Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பூண்டு நல்லா இந்த மாதிரி தோலில் உரிக்காமல் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, இந்த மாதிரி தோலில் எடுத்துகிட்டு இஞ்சி க்ளீன் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், நல்லா ஈக்குவலாக ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து இது இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம எண்ணெயிலேயே நம்ம வறுத்துட்டுலாங்க. நல்லா வறுபட்டுட்டும். இப்போ இது கூடவே நம்ம வந்து வர மல்லி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுக்கணுங்க. மசாலா எல்லாம் அப்படியே சேர்க்குறத பச்சையாக சேர்க்குறத விட நம்ம இந்த மாதிரி வறுத்து சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட் வந்து தனிதாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மசாலாலாம் வறுபட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு தக்காளியெல்லாம் நல்லா கொலைய வேகிற அளவுக்கு நல்லா அதையும் நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். தக்காளியெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும் பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து துருவன தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாங்க. இப்போ அது கூடவே லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறோன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். இது நம்ம செடியில் பறித்த கத்திரிக்காங்க, நல்லா பிஞ்சாவே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா கட் பண்ணுறப்போ ரொம்ப நைஸாக சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காய். கொஞ்சம் கூட ஒரு புழு பூச்சி இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காய். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் எப்பயுமே சமைக்கிறப்போ நம்ம அப்பே அப்பப்போவே கட் பண்ணி போட்டுக்கணுங்க. கட் பண்ணி வச்சுட்டு உடனே செஞ்சிடணும், இல்லைன்னா காரில் அடிச்சிரும், கருப்படிச்சு போயிடும். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நாலு நாலு பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி போட்டுட்டோங்க. நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். அதனால் ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ உடனே நம்ம எண்ணெயில் சேர்த்தாம இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகுலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலேயே வேகட்டும். நல்லா அந்த மாதிரி விட்டுறலாங்க, இப்படியே கலந்து விட்டுறலாம். இப்போ வெங்காயம்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம கீண்டி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வேக விட்டுறலாங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நல்லா இந்த பாருங்க, கத்திரிக்காய் நல்லா கொலைய வெந்துருச்சு. நல்லா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். உள்பக்கமும் நல்லா வெந்து கிடச்சிருக்கு. நல்லா சூப்பராக கத்திரிக்காய் வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரம் வந்து பார்த்து உங்களுக்கு கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த அளவுக்கு மசாலா சேர்த்துறப்ப தான் அந்த மசாலா எல்லாம் அந்த கத்திரிக்காயோட நமக்கு நல்லா சேரும். மசாலா நல்லா இறங்கும். அது கூட நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோங்க. மசாலாலாம் ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்ம வாசத்துக்காக மல்லித்தழை கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பராக ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யணும் இந்த வீடியோவில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.